வாழ்க்கையில் வலி வந்தால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அதை விரட்ட முயல்கிறீர்களா? அதோடு சண்டை போடுகிறீர்களா? இன்று புத்தர் பெருமான் சொல்லிய ஒரு அற்புதமான உண்மையை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். வலி என்பது முதல் அம்பு. ஆனால் அதோடு நாம் சேர்த்து கொள்ளும் கோபமும் வருத்தமும் தான் இரண்டாம் அம்பு. இந்த இரண்டாம் அம்பை எப்படி தவிர்ப்பது என்று பார்ப்போம். ஒரு நாள் ஒரு இளைஞன் புத்தரிடம் வந்தான். அவன் மிகவும் துன்பத்தில் இருந்தான். அவன் சொன்னான், என் வாழ்க்கையில் எல்லாம் துன்பமாக இருக்கிறது. சிறிய சிறிய விஷயங்கள் கூட என்னை பெரிய துன்பத்தில் ஆழ்த்துகின்றன. இந்த துன்பத்திலிருந்து வெளியேற என்ன செய்வது என்று கேட்டான். புத்தர் அவனை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். பிறகு ஒரு எளிய உதாரணம் சொன்னார். ஒரு சண்டைக்களத்தின் கற்பனை செய். ஒரு வீரன் முதல் அம்பால் காயமடைகிறான். அந்த அம்பு எதிரியால் விடப்பட்டது. அது வலிக்கும், இரத்தம் வடியும். ஆனால் அது தவிர்க்க முடியாதது. இதுதான் முதல் அம்பு. வாழ்க்கையில் வரும் துன்பங்கள், நோய், இழப்பு, வேதனை இவை அனைத்தும் முதல் அம்புகள். இவை வாழ்க்கையின் இயற்கை. இவற்றை தவிர்க்க முடியாது. இளைஞன் கேட்டான், அப்படியென்றால் துன்பத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? சும்மா இருந்துவிட வேண்டுமா? புத்தர் பதிலளித்தார், கேள், அந்த வீரன் முதல் அம்பால் காயமடைந்த பிறகு என்ன நடக்கும்? அவன் கோபத்தில், ஏன் நான், இது நியாயமில்லை என்று சொல்லி தன்னை தானே மற்றொரு அம்பால் குத்திக் கொள்கிறான். இதுதான் இரண்டாம் அம்பு. இரண்டாம் அம்பு நம்மால் தான் விடப்படுகிறது. முதல் அம்பு வலிக்கும், ஆனால் இரண்டாம் அம்பு அதைவிட பல மடங்கு வலிக்கும். இளைஞன் ஆச்சரியத்துடன் கேட்டான், நாம் தன்னை தானே குத்திக் கொள்கிறோமா? புத்தர் விளக்கினார், ஆம். உதாரணத்திற்கு நோய் வந்தது முதல் அம்பு. ஏன் எனக்கு மட்டும் என்று வருத்தப்படுவது இரண்டாம் அம்பு. வேலை போனது முதல் அம்பு. நான் திறமை இல்லாதவன் என்று தன்னை தானே குறை சொல்லிக் கொள்வது இரண்டாம் அம்பு. புத்தர் தொடர்ந்து விளக்கினார், இரண்டாம் அம்பை தவிர்ப்பதே ஞானம். எப்படி தவிர்ப்பது? முதலில் இது இரண்டாம் அம்பு என்று அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக முதல் அம்பை எதிர்க்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக தற்போதைய கணத்தில் கவனம் செலுத்த வேண்டும். நான்காவதாக உன்னோடு கருணை காட்ட வேண்டும். இளைஞன் கேட்டான், ஆனால் எப்படி கோபம் வராமல் இருப்பது? புத்தர் பதிலளித்தார், கோபம் வருவது இயற்கை, ஆனால் அதை வளர்ப்பதுதான் பிரச்சனை. கோபம் வரும்போது இது ஒரு இரண்டாம் அம்பு என்று சொல்லி அதை வரவேற்பது போலிரு. அது தானாகவே போய்விடும். வலி வரும், ஆனால் வலியோடு சண்டை போடுவது மேலும் வலியை தரும்.
வலியை ஏற்றுக்கொண்டால் அது குறைய ஆரம்பிக்கும். மனிதர்கள் பெரும்பாலும் இரண்டாம் அம்புகளால் தான் பாதிக்கப்படுகிறார்கள். ஒருவர் நம்மை கோபத்தோடு பேசினார், அது முதல் அம்பு. ஆனால் அந்த வார்த்தைகளை நாம் மனதில் சுமந்து இரவு முழுவதும் தூங்காமல் இருப்பது இரண்டாம் அம்பு. பணத்தை இழந்தோம், அது முதல் அம்பு. ஆனால் அதை பற்றி வருடக்கணக்காக வருத்தப்பட்டு கொண்டிருப்பது இரண்டாம் அம்பு. உறவுகள் முறிந்தன, அது முதல் அம்பு. ஆனால் அந்த நினைவுகளோடு வாழ்ந்து கொண்டிருப்பது இரண்டாம் அம்பு. இரண்டாம் அம்புகள் நமது சொந்த எண்ணங்களிலிருந்து வருகின்றன, நமது சொந்த வருத்தங்களிலிருந்து வருகின்றன, நமது சொந்த கோபத்திலிருந்து வருகின்றன. இந்த இரண்டாம் அம்புகளை நாம் தான் விடுகிறோம், நாம் தான் நம்மை துன்பப்படுத்துகிறோம். வெளியே இருந்து வரும் முதல் அம்புகளை நாம் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் நம்முடைய மனதிலிருந்து வரும் இரண்டாம் அம்புகளை நாம் கட்டுப்படுத்த முடியும். இளைஞன் மகிழ்ச்சியடைந்தான். அவன் சொன்னான், பகவான், இப்போது புரிகிறது, வலி வரும், ஆனால் அதோடு நான் சேர்த்து கொள்ளும் துன்பத்தை நான் தான் கட்டுப்படுத்த முடியும். புத்தர் முடித்தார், ஆம், வாழ்க்கை முதல் அம்புகளை அனுப்பும், ஆனால் இரண்டாம் அம்புகளை அனுப்பும் தேர்ந்தெடுப்பு நம்முடையது. முதல் அம்பு வலிக்கும், ஆனால் இரண்டாம் அம்புதான் உன்னை அழிக்கும். இரண்டாம் அம்பை விடாதே, அமைதியாக இரு, துன்பம் தானாகவே குறையும். இன்று முதல் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வலி வந்தால் இது முதல் அம்பு என்று சொல்லுங்கள். கோபம் வந்தால் இது இரண்டாம் அம்பு என்று சொல்லுங்கள். வருத்தம் வந்தால் நான் இரண்டாம் அம்பை விடுகிறேனா என்று கேளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஐம்பது சதவீத துன்பம் தானாகவே குறையும். முதல் அம்புகள் வாழ்க்கையின் ஒரு பகுதி, அவை எல்லோருக்கும் வரும். ஆனால் இரண்டாம் அம்புகள் விருப்பத்திற்கு உட்பட்டவை. நாம் விரும்பினால் விடலாம், விரும்பாவிட்டால் விடாமல் இருக்கலாம். இதுவே புத்தர் கற்றுத்தந்த பெரிய பாடம். இந்த பாடத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை முழுவதும் இந்த ஞானம் உங்களுக்கு உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.